அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து முட்டைக்கோஸ் வச்சு ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாலை நேரத்தில் டீ குடிக்கிறவங்க சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ஈஸி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது என்ன தேவை சாமான்னு பார்ப்போம். ஒரு பவுலில் முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். முட்டைக்கோசு நீல வாக்கில் 200 கிராம் இருக்கும், அதை வெட்டி வச்சுருக்கேன். 100 கிராம் கடல மாவு போடுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 மேசை கண்டி போட்டிருக்கேன். பல்லாரி வெங்காயம் 1 நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். பூண்டு வந்து 4-5 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். மல்லி இலை கொஞ்சம், கருவேப்பிலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். பச்சை மிளகா 2 சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போடுறேன். உப்பு தேவையான போட்டோன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். இன்னொன்று சேர்க்க மறந்துட்டேங்க. இது வந்து கலர் பவுடர் கொஞ்சம் போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கலண்டாக்கா விட்டுருங்க. மிளகாத்தூள் போட மறந்துட்டேன், அதையும் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி 10 நிமிஷம் ஊறணுங்க. ஊறினா தான் நல்லாயிருக்கும். கோஸு நல்லா ஃப்ரெஷ்ஷான கோஸாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஊறட்டும். நான் மிளகாத்தூள் போட வந்துட்டேனால இப்போ போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு காரம் கூட தேவைப்பட்டாக்கா போட்டுக்கோங்க கூட. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது சட்டுன்னு செஞ்சிடலாங்க, ஈஸியாக இருக்கும். ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ சின்ன சின்ன பாலாக செஞ்சு நம்ம போடணும். போண்டாக்கு மாவு பிடிப்போம்ல ரவுண்ட் ரவுண்டாக, அது மாதிரி எலுமிச்சம்பழம் சைஸை பிடிச்சி நம்ம போடணும். நல்லா கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்தால் தான் அந்த கிறிஸ்பியாக வரும் சாப்பிடும்போது. சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். பாருங்கள், நல்லா வந்துச்சு பாருங்கள். கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொறுமையாக வேக வைக்கணும் இதை. அவ்வளோதாங்க. பாருங்கள், கரெக்டான நேரத்துக்கு வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பாருங்கள்.